श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பத்தி ஒன்று. பதஸ்பிருஷாரங்கபதிர்பவத்யா விசக்ரமே விஸ்வமிதம் க்ஷணேன ததஸ்ய மன்யே மணிபாதரக்ஷே த்வயைவ விக்யாதமுருக்ரமத்வம். பதபதார்த்தம்: ஹே மணிபாதரக்ஷே, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, ரங்கபதிஹி ஸ்ரீ ரங்கநாதனானவர், பதஸ்பிருஷா திருவடியை தொட்டு கொண்டிருக்கின்ற, பவத்யா உன்னாலே, இதம் இந்த, விஸ்வம் லோகத்தை, க்ஷணேன சற்று நாழிகைக்குள்ளே, விசக்கிரமே அளந்தார், தத்து ஆகையாலே, அஸ்ய இந்த பெருமாளுக்கு, உருக்கிரமத்துவம் பெரிய அடிவைப்பை உடைத்தாயிருக்கையானது, துவயைவ உன்னாலேதான், விக்யாதம் பிரசித்தமாயிற்று, மன்யே என்று நினைக்கிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வந்து வாமனனா வந்து திரிவிக்ரமனா உலக அளந்த கதை நம்ம நமக்கு நன்னாவே தெரியும். அந்த அந்த அவதாரத்தோட மகிமைன்றதை பற்றி. இப்போ இந்த இந்த மாதிரி பெருமாள் ஒரு பெரிய அடியால் உலகத்தையே அளந்தார் அப்படிங்கிறதுனால அவருக்கு உருக்கிரமன் அப்படின்ற பேர் வந்திருக்கு. ஆக உருக்கிரமன் அப்படின்னா பெரிய பெரிய அடிவைப்பை உடையவன் அப்படின்னு அர்த்தம்னு சாய்க்கிறார். இந்த உருக்கிரமன்ற பேருக்கு யார் காரணம் அப்படின்னா பாதுகையே நீ தான் காரணம். ஏன்னா ஒன்னாலே தான் இந்த பேர் பெருமாளுக்கு கிடச்சிது. எப்படின்னா ஒன்னால தான் இந்த அடிவைப்பானது நிகழ்ந்தது. திருவடியால் பெருமாள் உலகத்தை அளந்தாரே, அது ஒன்னால தான் நடந்ததுங்கிறதுனால பெருமாளுக்கு உருக்கிரமன்ற பேர் வந்ததுக்கு காரணம் நீயே தான் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். மன்யே என்று நினைக்கிறேன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இப்போது நமக்கு வாமன அவதாரம் திருவிக்ரமனா வந்து உலக அளந்தது அந்த விருத்தாந்தம் தெரியும் அப்படின்னாலும் ஸ்ரீமத் பாகவதத்தின்படி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இதுக்கு உண்டு. இந்த வாமன அவதாரம் எடுப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அந்த ஒரு அந்த அந்த மூலத்தை தெரிஞ்சுண்டாதான் நமக்கு இதுக்கு ஏன் பாதுக காரணம்னு சொல்கிறாருங்கிறது புரியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா இது வந்து ஒரு அதிசயோக்தி, திருவடி திருவடி உலகத்தை அளந்தது பாதுக திருவடி சம்பந்தம் இருக்கிறதுனால இது பாதுகையால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணிடும். ஆனால் இது என்னன்னா இந்திரனுக்கும் பலிக்கும் ஒரு யுத்தம் நடக்கிறது. அதில் இந்திரன் ஜெயிச்சிடுறார், பலி இறந்து போயிடுறார். அப்போது வந்து சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி வித்யை மூலமாக திருப்பி பலிக்கு உயிர் கொடுத்துடுறார். அப்போ அதுக்கப்புறமா விஸ்வஜித் வேள்வின்னு ஒரு வேள்வியை பலி சக்கரவர்த்தி தன தனக்குரிய அந்த சுக்கராச்சாரியார் மற்றும் அந்த அந்தணர்கள் அவ எல்லாரையும் வச்சுட்டு வேத விற்பன்னர்கள், வேள்வியை நன்னா பண்ண தெரிஞ்ச ரித்விக்குகள் அவளை எல்லாம் வச்சுட்டு விஸ்வஜித் அப்படின்ற வேள்வியை நடத்தி முடிக்கிறார். இப்போ இந்த விஸ்வஜித் வேள்வி நடத்தி முடித்த உடனே அவருக்கு அநேக ஆயுதங்களும் ஒரு தேர், ஒரு வசதியான தேரும் அதோட பலனா இந்த ரித்விக்குகள், அதாவது இந்த வேதத்தை நடத்துகிறா இல்லையா, அந்த அந்தணர்கள் வந்து தங்களோட சக்தி எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மொத்தமாக பலிக்கு வந்து அதோட எல்லா பவரும் கிடைக்கிற மாதிரி யாகத்தை, அந்த விஸ்வஜித் யாகத்தை பூர்த்தி பண்ணி அவருக்கு அந்த ஆயுதங்கள் தேர் எல்லாத்தையும் வாங்கி தரா அந்த வேள்வியின் மூலமாக. இப்போ அதை எடுத்துட்டு போய் பலி சக்கரவர்த்தி இந்திரனோட போருக்கு போக இந்திரனால் ஜெயிக்க முடியலை அந்த இடத்துல. ஏன்னா அந்தணர்களோட வேள்விக்கான சக்தி அப்பேற்பட்டது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் எடுக்கிறார். அப்போ இந்திரனுக்கான பதவி போன உடனே என்ன ஆகுதுன்னா இந்திரனோட திருத்தாயாரான அதிதிக்கு அது தாங்கலை. மொத்தமாக இந்த இந்திரனோட ஸ்வர்கலோகத்தையே மொத்தமாக எடுத்துட்டுட்டானே பலி சக்கரவர்த்தின்னு அவளுக்கு ரொம்ப வருத்தம் தாங்காம என் பிள்ளை எப்படி கஷ்டப்படுறானேன்னு பயோவிரதம்னு ஒரு விரதம் இருக்கா. கஷ்யபர்கிட்ட போய் கேட்குறா, இப்போ என்னோட பிள்ளை ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறா. இந்த இதை வந்து யாராலையுமே ஜெயிக்க முடியாது. அந்தணர்களுக்கு மூலமாக ஒரு விஷயத்தை பலி சக்கரவர்த்தி அடைஞ்சிருக்காருன்னா அதை யாராலையுமே எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா வேதமானது அப்பேற்பட்டது. அந்த வேதத்தோட சக்தியை ஒருத்தரால முறியடிக்க முடியுமான்னா முடியாது. இதுக்கு பதில் பெருமாள் தான் சொல்லணும்னு சொல்லிடுறார் அவர். அப்போ பெருமாளை நான் அடையணும்னா, பெருமாளை நோக்கி நான் தவம் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்குறா அதிதியானவள். அப்போ பயோவிரதம்ன்ற விரதத்தை பற்றி கஷ்யபர் சொல்லி கொடுக்குறார். அந்த பயோவிரதத்தை ரொம்ப கஷ்டமான ஒரு விரதம் அது. அதை வந்து பூர்த்தி பண்ணுற அதிதி தேவி. அதை பூர்த்தி பண்ணி முடித்த உடனே பெருமாள் பிரத்யக்ஷமாறார். அப்போ பெருமாளோட திருவடியில் விழுந்து சேவிக்கிறார். இந்த இந்த இடம் தான் நம்ம பாதுகைக்கான இடம். பெருமாளோட திருவடியில் விழுந்து பெருமாளோட திருவடியே கதி சரணாகதின்னு சொல்லி அப்போ கேட்குறா பெருமாள் கிட்ட, நீர் தான் எப்படியாவது என் குழந்தைகளுக்கு இந்த லோகத்தை மீட்டு தரணும் அப்படின்னு பெருமாள் சாய்ச்சுடுறா. இப்போ முடியாது அப்படின்ற. ஏன் இப்போ முடியாது அப்படின்னா இந்த காலமும் அந்தணர்களது ஆசியும் அந்த அசுராளுக்கு தான் அனுகூலமாக இருக்குது. அந்தணர்களோட ஆசியை அப்படி ஜெயிச்சிருக்கான் அந்த வரத்தை. அவ இந்த அந்தணர்கள் அத்தனை பேரும் மனசு குளிர்ற அளவுக்கு பலி சக்கரவர்த்தி நடந்ததுனால இந்த காலத்தில், அதாவது இந்த பீரியடில் அவனை யாராலையுமே ஜெயிக்கவே முடியாது. அந்த அந்தணர்களோட ஆசி அவனை காப்பாற்றி நிற்கிறது, அதை எதிர்த்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறார் பெருமாள்.
இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஆனால் அப்போது அவ வந்து திருவடியில் வந்து விழுந்து சரணாகதி நீ தான் காப்பாற்றணும்னு வந்து கேட்டாளே, அந்த பயோவிரதத்துக்கு பெருமாள் வந்துட்டார். பயோவிரதம் இருந்து பெருமாளை சாட்சாத்கரிக்கணும்னா சாட்சாத்கரிச்சுட்டார். ஆனால் இதுக்கப்புறமா அவள் அந்த திருவடியில் சே தன்னோட தலையை வணங்கி திருவடியில் விழுந்து சேவிச்சு நீர் வழி காமிச்சாகணும் பெருமாளே, எனக்கு வேற கதி இல்லை, என் குழந்தைகளுக்காக நீர் ஏதாவது பண்ணும் அப்படின்னும் போது அதாபியுபாயோ மமதேவி சிந்தியஹ அப்படிங்கிற, நான் வேற ஏதாவது ஒரு உபாயத்தை யோசிக்கிறேன் அப்படின்ற பெருமாள். ஏன்னா இவாளை நேர ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அந்தணர்களோட ஆசியானது அப்பேற்பட்டதா இருக்கு பலி சக்கரவர்த்திக்கு. அப்ப வேறு உபாயம் என்ன அப்படின்னு இவருக்கு இவர் யோசிக்கும் போது அதனால தான் நம் சுவாமி சாய்க்கிறார், பெரிய அடிவைப்புன்றதுக்கு யார் வந்து பெருமாளுக்கு அந்த ஹிண்ட் கொடுத்துருப்பான்னா பாதுகாதேவியே நீதான் என்று நினைக்கிறேன் அப்படிங்கிற. ஏன்னா ரெண்டு அடி வச்சுட்டார், ஒரு அடியால் பூலோகம் அளந்தாச்சு, இன்னொரு அடியால் மேல்லோகம் அளந்தாச்சு. அப்போ பெருமாள் கேட்குறார் பலி சக்கரவர்த்தியை பார்த்து, மூணு அடி தரேன்னு சொன்ன, ரெண்டு அடி தான் கொடுத்த, நீ சொன்ன வார்த்தையை காப்பாத்ததுனால நீ நரகத்துக்கு போறையான்னு கேட்குறார். ஏன்னா நீ சொன்ன வார்த்தையை காப்பாத்தலையேன்னு. ரெண்டு அடி அளந்த உடனேவே வருண பாசத்தால் பெருமாள் கருடன் வந்து பெருமாளோட ஆக்ஞைக்கு உட்பட்டு பலி சக்கரவர்த்தியை கட்டி போட்டுட்டான் வருண பாசத்தால். அப்போ மூணாவது அடி நீ கொடுக்கலையே, அப்போ நீ நரகத்துக்கு தானே போகணும் அப்படின்ன உடனே அந்த கர்வம் நீங்கின அந்த பலி சக்கரவர்த்தி சொல்கிறான், நான் நிச்சயமாக நரகத்துக்கு போக மாட்டேன், ஏன்னா நான் என்னோட வார்த்தையை காப்பாற்றுவேன். மூணாவது அடியா என்னை, ஏன்னா நான் வந்து இது வரைக்கும் என்னோட சொத்துக்களை தான் கொடுத்தேன், இப்போ நான் என்னையே கொடுக்குறேன். ஆத்ம சமர்ப்பணம்னு நம்ம சொல்கிறோமே, இப்போ நான் என்னையே கொடுக்குறேன், நான் இதெல்லாம் என்னோட சொத்து, ஆனால் இந்த சொத்துக்களுக்கு நான் எஜமானனாக இருந்தேன். இப்போ எஜமானனான நான் இப்போதான் அவனுக்கு புரியறது, மமகாரம் அந்த அகங்காரம் தெளிஞ்சு இந்த ஆத்மாவும் உன்னுடையது தானே, அந்த சொத்தெல்லாம் எடுத்துட்டியே இதையும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு தன்னையே மூணாவது அடியாக கொடுத்த உடனே தான் பெருமாள் சாய்க்கிறார், உன்னை சுத்தல லோகத்துக்கு அனுப்பிச்சு நான் உனக்கு அங்கே கூடவே இருப்பேன் அப்படின்னு. ஆக இப்போ இவ்வளோ பெரிய இந்த விவரணங்களுக்கெல்லாம் எது காரணமாகுது அப்படின்னா, அந்த அதிதி தேவியானவள் பெருமாளோட திருவடியில விழுந்து சேவிச்சு கேட்டுண்டாலே, அப்ப பாதுக தேவியானவள் அங்க இருந்தாலே தன்னை நம்பி வந்தவாளை கைவிட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு உபாயத்தை நான் சிந்திக்கிறேன்னு பெருமாளை சொல்ல வச்சு அந்த திருவடியாலேயே அதை அளந்து பெருமாளுக்கு உருக்கிரமன்னு பேரை வாங்கி கொடுத்துருக்கான்னா அப்ப அது பாதுகாதேவியால தான் அப்படிங்கிறத சுவாமி அப்படித்தான்னு சொல்லலை, மண்யே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கார். ஏன்னா இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கிற ஸ்லோகங்கள் தான் இதுக்கான பிரமாணம். ஆனா இது இப்படித்தான் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாதுங்கிறதுனால தான் இப்போ சுவாமி வந்து என்று நினைக்கிறேன். ஆக எங்க பாதுகாதேவி சொல்லி தான் உனக்கு அந்த உபாயம் தோணியிருக்கு, நீ மூணு அடி அளந்த, அப்பதான் உனக்கு உருக்கிரமன்ற பேரு கிடச்சிருக்கு. ஆக அதுக்கும் யார் காரணம்னா எங்க பாதுகாதேவி தான் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.